போயஸ்கார்டனில் செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை போயஸ் கார்டனுக்கு செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடந்தது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாகவும் இந்த சம்பவம் கண்டனத்திற்குரியது எனவும் தெரிவித்தார். இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் வருமா என கேட்டதற்கு தற்போது எதையும் யூகித்து கூற முடியாது எனவும் தெளிவற்ற நிலை இருப்பதாகவும் வைகோ தெரிவித்தார்.
தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் ஒரு இடத்துக்கு செல்லுகிற போது யுத்த களத்துக்குள்ளே கூட அவர்கள் தாக்கப்படக்கூடாது என்பதுதான் உலக நாட்டிலே ஒரு நியதி. ஆனால் கிடைத்திருக்கிற தகவலின்படி அவர்கள் போயஸ் தோட்டத்திற்குள் இல்லத்துக்கு செல்ல முயன்ற போது அவர்கள் தாக்கப்பட்டதாக வந்த செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. இது கடும் கண்டனத்துக்குரியது. இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுக்க வேண்டும்.